ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த பழைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிறது எப்படி, அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, தனக்கு தானே வந்து உரையாடல் செஞ்சுக்கணும். நம்ம வந்து இப்போ தூய்மையாகணும், தூய்மையான உலகத்துக்கு போகணும் அப்படின்னு நமக்கு நாமளே வந்து பேசிக்கணும். மற்ற ஆத்மாக்களோட சிந்தனையில் நம்மளோட நேரத்தை வந்து வீணாக்கக்கூடாது. அப்பா கேள்வி கேட்குறாங்க, எந்த விஷயம் புத்தியில் வந்துச்சுன்னா அனைத்து பழைய பழக்க வழக்கங்களும் நீங்கிவிடும். அப்பா சொல்கிறாங்க, நம்ம எல்லையற்ற தந்தையின் குழந்தைகள் அப்படின்னா முழு உலகத்திற்கும் எஜமானர்களாக ஆகிட்டுருக்கோம். நம்ம தேவதைகளாக ஆகணும். இந்த விஷயம் மட்டும் புத்தியில் நல்லா வந்துருச்சு, பதிவாயிடுச்சு அப்படின்னா நம்ம அவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அவங்களே ஆட்டோமேட்டிக்காக மாறிடுவாங்க. மெயினானது இந்த உணவு பழக்க வழக்கங்கள். ஏன்னா உணவு வந்து ரொம்ப ரொம்ப சதோப்பிரதானமாக இருக்கணும். நம்மளோட சிலைகளுக்கே நல்ல சதோப்பிரதான ஒரு சாத்விக உணவுகள் தான் வந்து வைக்கிறாங்க. அப்போது சைத்தன்யமாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா நம்ம எப்படி நம்ம உடம்புக்கு வந்து உணவு கொடுத்துக்கணும்? இந்த சாராயம், இந்த கஞ்சா இதெல்லாம் வந்து தேவதைகள் இப்படி தான் சாராயம் குடிச்சிக்கிட்டு இருப்பாங்களா? கிடையாது. இல்லை இந்த சிகரெட்டு இதெல்லாம் வந்து இந்த பழக்கங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதை விட ரொம்ப முக்கியமாக இப்போது இருக்கக்கூடிய ஒரு அடிக்ஷன் என்னென்னா இந்த மொபைல் ஃபோன் அடிக்ஷன். இது அப்பாவோட ஞானத்தை தவிர மீதி எதை பார்த்தாலுமே அது வந்து நம்மளை வந்து அடிமையாக்கிரும். தேவையில்லாத இந்த விஷயங்கள் உலகத்தில் நடக்கிறது செய்திகளை தெரிஞ்சுக்கலாம், ஆனால் வந்து அதவே எப்பயுமே புத்தியில் வந்து போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கவனம் வந்துடும். யாருக்குன்னா நம்ம தேவதையாக ஆக போகிறோம், ஆஹா 21 பிறவிகளுக்கு எனக்கு ராஜ்ய பாக்கியம் கொடுத்துட்ருக்காரு, அப்போது நான் எப்படி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கும் அடிமையாக முடியும் அப்படின்னு தனக்கு தானே வந்து பேசிப்பாங்களாம். பாபா சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் எல்லாருமே அப்பாவோட நினைவில் தானே இருக்கீங்க, புத்தி வேறு எந்த பக்கமும் போலையே. இப்போ எந்த தந்தையை நீங்கள் அடிக்கடி கூப்பிட்டுட்டே இருந்தீங்களோ அந்த அப்பா வந்து இப்போ வந்திருக்கேன், பாபா எங்களை வந்து தூய்மையாக்குங்க அப்படின்னு நீங்கள் தான் வந்து கூப்பிட்டீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ எல்லாருமே அவசியம் தூய்மை ஆகியே தீரணும்.
நீங்கள் யாருக்கு வேணால் இந்த ஞானத்தை புரிய வைக்கலாம். இப்படி நம்ம வந்து தூய்மையாகணும். ஆத்மா வந்து தூய்மையானாதான் அந்த நம்மளோட வீட்டுக்கு வந்து போக முடியும். 84 பிறவி சக்கரம் இதை பற்றியும் நம்ம வந்து புரிய வைக்கலாம். இது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. தூய்மை ஆகணும், ஞானமும் தேவை. ஞானம் இருந்தால் தான் வந்து தூய்மை ஆகிறதுக்கு எப்படின்னு அந்த வழிமுறைகள்லாம் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போது நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இப்போது இந்த படிப்பை வந்து நல்லபடியாக யதார்த்தமாக அப்பா சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். படிக்கும் போது வந்து மாயா அந்தளவுக்கு தொந்தரவு செய்கிறது கிடையாது. ஆனால் வந்து நினைவு செய்யும் போது தான், அப்பாவை நல்லபடியாக நினைவு செய்யும் போது தான் இந்த மாயாவும் பிடிச்சி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. நினைவு பண்ண விடாமல் அது டிஸ்டர்பன்ஸ் பண்ணுது, மாயாவும் இழுக்குது. அது மாயானா யாரோ வெளியிலேருந்து ஏதோ ஒரு பூதம் வருது போல இருக்குது அப்படிலாம் கிடையாது. மாயா என்பது நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த விகாரங்கள், 5 விகாரங்கள்: காமம், கோபம், அகங்காரம், பேராசை, பற்று. இப்போது இந்த பேராசை, நிறைய பேராசை இருக்குது. நிறைய சம்பாதிக்கணும், நிறையா வந்து இந்த ஸ்தூலமான உலகத்தில் வந்து நிறைய பேர் புகழ் அடையணும், இந்த மாதிரி ஆசைகள் நிறைய இருக்குது. காமமும் வந்து இப்போது ஃபுல்லாக எரிஞ்சிட்ருக்கு. ஆனால் பாபா குழந்தைய ஆனோடனே தூய்மை ஆகணும்னு விகாரங்களை விட்டுறாங்க. ஆனால் வந்து எண்ணத்தளவுலையும் வராமல் இருக்கணும், உணர்வுகளாலேயும் வராமல் இருக்கணும். அப்போது இந்த மாதிரி நீங்கள் அவங்கள பற்றி இவங்கள பற்றிலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். வேறு யாருமே இந்த மாதிரி முயற்சி செய்யவே மாட்றாங்களே பாபா, அவங்கள பற்றிலாம் நீங்கள் வந்து யோசிக்க கூட வேண்டாம். உலகத்தில் வந்து பாருங்கள் பாபா, இவ்வளோ போர் நடக்குது, இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, 2000 கோடி பேர் இறந்துட்டாங்க. அவங்க எங்கே போவாங்க? சரீரத்தை விட்டு எங்கே போவாங்க? என்ன ஆவாங்க? இதை பற்றிலாம் நீங்கள் வந்து யோசிக்கவே வேண்டாம். அதெல்லாம் தானாக நடந்துக்கிட்டே இருக்கும். யார் யார் எங்கே போகணும் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது ஆத்மாவை சதோபிரதானம் ஆக்கிக்கணும். உலகத்தில் எல்லா காரியங்களும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க இவங்கன்னு எல்லாரும் அவங்கவுங்க பாகத்தை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இங்கே வந்ததே சதோபிரதானம் ஆகணும், தூய்மை ஆகணுன்றதுக்காக தான் வந்திருக்கீங்க.
அப்போது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து புத்தி வந்து அந்த பக்கம் போகக்கூடாது. பாபாவை நினைவு பண்ணும்போது முழுமையாக பாபாவை மட்டும் நினைவு பண்ணாதான் அந்த சக்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஞானத்துலேயும் சக்தி இருக்குது, ஆனால் வந்து அப்பாவை நினைவு பண்ணும் போது தான் அந்த சக்தி நல்லாவே கிடைக்குது. ஆத்மாவோட பலம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்பாவை வந்து ஆத்மான்னு உணரணும் ஃபஸ்ட்டு. நம்மளை நாமளே உணர்ந்து அப்பாவை நல்லபடியாக நினைவு பண்ணணும். இப்போது யாருக்காவது இந்த மாதிரி வந்து நினைக்க முடியாது, நானே வந்து சிவனாக இருக்கேன், எனக்குள்ளே சிவபாபா வராரு அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் யாருக்குள்ளேயும் பிரவேசம் ஆகிறது கிடையாது அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. நான் வரவதே இந்த பிரம்மா பாபா உடம்புல மட்டும்தான். இவர் உடம்புல தான் சவாரி செஞ்சு உங்கள் எல்லாத்துக்கும் புரிய வைக்கிறேன், நீங்கள் இப்போ சதோப்பிரதானம் ஆகணும் அப்படின்னு. மற்றபடி வேறு யாரோட உடம்புலையும் வர்றதெல்லாம் கிடையாது. சிவபாபா என்கிட்ட இந்த மாதிரி சொன்னார் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஞானத்தின் மூலியமாக தான் அப்பா வந்து உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். மற்றபடி நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து சொல்ல முடியாது. நல்லா சேவை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அப்பா வந்து திருஷ்டி கொடுப்பாரு. அவங்க நல்லா சேவை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதிகப்படியான திருஷ்டி வந்து கிடைக்கும். மற்றபடி சிவபாபா யார் உடம்புலையும் பிரவேசம்லாம் ஆவறது கிடையாது. எப்படி வேணால் நான் வந்து திருஷ்டி கொடுப்பேன். இந்த ரகசியங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து முழுமையான கவனம் உங்கள் மேலே மட்டும் வைங்க. ஏன்னா இப்போது ஒரு ஆனந்தத்தை அனுபவம் பண்ணுறீங்கன்னா அது நீங்கள் தான் அனுபவம் பண்ண முடியும். துக்கத்தை அனுபவம் பண்ணாலும் அது நீங்கள் தான் அனுபவம் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்கள் மேலே கவனம் கொடுங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா நான் வந்து தவறாக வந்து தேக அபிமானத்தில் வந்துட்டேன் அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறாங்க. ஆனால் அப்பா சொல்கிறாரு, குழந்தைங்களே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ நீங்கள் தூய்மை ஆகியே ஆகணும். எந்த ஒரு பாவகார்மமும் செஞ்சிடாதீங்க. தேக அபிமானத்தில் வந்தாலும் ஆத்ம அபிமானி ஆகிறதுக்கு முயற்சி செஞ்சு நீங்கள் வந்து மீண்டும் அந்த முயற்சியை செய்ய ஆரம்பிச்சிருங்க.
பாவம் எந்த ஒரு தவறான காரியத்தையும் செயலில் மட்டும் கொண்டு வந்துடாதீங்க. இதை தவிர வேறு எந்த ஒரு கேள்வியும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்களே உங்களுக்குள்ளே பேசிக்கோங்க, இந்த மாதிரி நான் வந்து இப்போது சத்தியுகம் போகணும், தேவதை ஆகணும், 21 பிறவிக்கு எனக்கு இப்போ வந்து எல்லையற்ற ஆஸ்தியா அப்பா வந்து கொடுத்துட்ருக்காரு, அதை நம்ம தான் நம்ம எடுத்துக்க முடியும். எனக்காக வந்து வேறு யாரும் வந்து யோகாலாம் பண்ணி பாவத்தெல்லாம் எரிக்க முடியாது. நமக்கு நாமளே யோகா பண்ணணும். யோகானா அப்பாவை நினைவு பண்ணுறது. அந்த யோகா அக்னி வந்து ஃபார்ம் ஆகுது. அந்த அக்னி மூலமாக நம்ம செய்த பாவங்கள், தீய கர்மாக்கள், பாவங்கள்னால் இந்த விகாரங்கள், இந்த உடம்பு உணர்வில் செஞ்ச அந்த விஷயங்கள், அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி தெய்வீக குணங்கள் வந்து நமக்குள்ளே மேலோங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த தெய்வீக குணங்கள் அதையும் வந்து தாரணை செய்யணும். யாராவது ரொம்ப கடுமையாக வந்து கோவப்பட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னா நம்மளும் திரும்பவும் கோவப்படுறோம் அப்படின்னா நம்மளுக்கும் அந்த சமஸ்காரம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு சமஸ்காரம் என்பது இப்போது நம்ம மனசில் ஃபஸ்ட்டு வந்து வருது, அந்த எண்ணங்களாக வரும். அப்புறம் புத்தியும் வந்து அந்த விஷயத்த வந்து அந்த படமாக வந்து காமிக்கும். அதையே திருப்பி திருப்பி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அதுவே சமஸ்காரம் ஆகிடும், சமஸ்காரத்தில் பதிவாயிடும். ஒரு விஷயத்த கொஞ்சம் கொஞ்சம் முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சமாக வரும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பெருசாகும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அந்த தீய பழக்கங்களை மாற்றிக்கொள்ளணும். எடுத்தோடனே முதல் தரத்துலேயே வந்து மாற்றிக்க முடியாது, ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கலாம். சில பேர் வந்து உடனடியாக புரிஞ்சுக்கிறாங்க. 2-3 நாள்லேயே வந்து நல்லபடியாக இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அந்த படிப்பு வந்து ரொம்ப மாதங்கள் ஆகுது அதை புரிஞ்சுக்கிறதுக்கெலாம், ரொம்ப நாள் டைம் எடுக்கும். ஆனால் இந்த படிப்பு வந்து ரொம்ப சுலபமானது, 7 நாள்லேயே புரிஞ்சுக்கலாம். சில பேர் ரொம்ப சீக்கிரமாக புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக இந்த நினைவு பயணத்தில் நம்மளோட நேரத்தை வந்து கவனம் கொடுக்கணும். படிப்பு என்னமோ ஈஸி தான், ஆனால் நினைவு பண்ணுறதுல தான் முயற்சி, அந்த உழைப்பு வந்து தேவைப்படுது. புத்தியை வந்து அப்பாவோட நினைவிலேயே இருக்க வைக்கிறதுக்கு உழைப்பு தேவைப்படுது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது எடுத்த உடனே நான் 1 மணி நேரம் பாபாவை நினைவு பண்ணுறேன், 2 மணி நேரம் நினைவு பண்ணுறேன்னு நம்ம உட்காந்துடக்கூடாது. அப்புறம் அடுத்த நாள் வந்து அதே மாதிரி நினைவு பண்ண முடியாது. பழக்க வழக்கங்களை மாற்றிக்கணும் அப்படின்னா முதல்ல ஆரம்ப காலத்தில் 1 நிமிஷம் நினைவு பண்ணுறது, அப்புறம் இது வந்து உட்காந்து நினைவு பண்ணுறது ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷத்துலேருந்து கூட ஆரம்பிக்கலாம். 5 நிமிஷம் நினைவு பண்ணுறது இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் 5 நிமிஷம் நினைவு பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த நாள் வந்து ஒரு 6 நிமிஷம், அதுக்கு அடுத்த நாள் 7 நிமிஷம், இந்த மாதிரி அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி 1 மணி நேரம் வந்து கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் மீதி காரியங்களும் செய்யணும். உட்காந்து நினைவு பண்ணிகிட்டே மட்டும் இருக்கக்கூடாது, மீதி காரியங்களும் செஞ்சாகணுமே. அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் ஏதாவது தொழிலுக்கு போகிறீங்க, ஏதாவது வேலைக்கு பார்க்குறீங்க, ஏதாவது எந்த காரியம் வேணால் செய்யுங்க, வீட்டு வேலைகள் செய்யணும், எந்த வேணால் செய்யலாம். ஆனால் அந்த செயல்கள் செய்யும் போதும் பாபாவோட நினைவில் இருந்தே செய்கிறேனா? இப்போ வீடு கூட்டுறோம் அப்படின்னா இந்த வீட்டை வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வீடு க்ளீன் பண்ணும் போது உடல் வந்து அசைஞ்சிட்டே இருக்குது, ஆனால் புத்தி வந்து அப்பாவோட நினைவில் இருக்கா? முதல்ல ஒரு நிமிஷம், அன்றைக்கி ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம கரெக்டாக அப்பாவோட நினைவிலே இருப்போம் அப்படின்னு நினைவில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அது செயலும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்த நாள் மீண்டும் வந்து அந்த டைமிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். 1 நிமிஷம், ஒரு 30 செகண்டு அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரணும் அந்த செயல்களை. இப்போ வெளியில் எங்கேயோ நடந்து போயிட்டுருக்கோம், நடக்கும் போதும் அப்பாவோட நினைவில் இருந்தே நடக்கிறோமா? இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லா காரியங்கள் பண்ணிக்கிட்டும் இந்த யோகா வந்து பண்ணணுமே தவிர வெறும் உட்காந்துக்கிட்டே யோகா பண்ணி அந்த அப்படி தான் எனக்கு யோகா வரும்னு இருக்கக்கூடாது. அப்போ அதுக்கு தான் சொல்கிறாங்க, நீங்கள் எல்லா காரியமும் பண்ணலாம், எங்கே வேணாலும் போகலாம், எந்த இடத்துக்கு வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் வந்து அப்பாவோட நினைவில் இருந்து பண்ணுறதுக்கு அந்த பழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படுத்திக்கணும். எடுத்தோடனே எல்லா நேரமும் யாரும் நினைவு பண்ணவே முடியாது. 24 மணி நேரமும் நான் பாபா நினைவிலே இருக்கேன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அப்பா சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்க கர்மாதீத நிலையை அடைஞ்சிருவாங்க. ஏன்னா சீக்கிரமாக ஆத்மா வந்து சதோபிரதானம் ஆயிடுச்சு அப்படின்னா அப்போது இந்த உடல்லே இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும்தான் முழுமையான தூய்மை ஆகுறீங்க. உங்களுக்கு தான் உண்மையான தூய்மையான ஒரு உடம்பே கிடைக்குது. அது எங்கன்னா சத்தியுகத்தில் கிடைக்கும். சதோ பிரதானமான உடம்பு, தங்கமான ஒரு உடம்பு, அவ்வளோ தூய்மையான உடம்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆத்மாவும் தூய்மையாகுது, சரீரமும் உங்களுக்கு தூய்மையாக கிடைக்குது. வேறு யாருக்கும் இந்த மாதிரி வந்து தூய்மையான உடம்பெல்லாம் வந்து கிடைக்கிறது கிடையாது. அவங்களும் எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க, ஆனால் வந்து அது நடக்கலை. அதனால் நீங்கள் தான் வந்து ரொம்ப ரொம்ப பாக்கியசாலிகள். அதை வந்து உணரணும். அந்த உணரும் போதே நம்ம இவ்வளோ பாக்கியம் நமக்கு கிடைக்குது அப்படின்னும் போது இந்த தீய பழக்கங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற்றிக்கணும். அந்த பழக்கங்கத்துலேருந்து விடைபெறணும். அதுக்கு நம்மளே வந்து யோசிக்கணும், என்ன பண்ணணும், இந்த கெட்ட பழக்கங்கள் என்கிட்ட இருக்கா என்னன்னு நாமளே வந்து சிந்தனை பண்ணி யோசித்து பார்க்கணும். மற்றவங்க கிட்ட குறைகளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி, நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய குறைகளை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். அப்போது அதில் தான் நம்ம கவனம் கொடுக்கணும். ஓ, நம்மக்கிட்ட இந்த பழக்கம் கெட்ட பழக்கம் இருக்குது, அதை வந்து நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு அதுக்கு நேரம் கொடுக்கணும். ஓ, இதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு அப்பா கிட்ட வந்து நினைவு பண்ணி அது அந்த கெட்ட பழக்கங்கள் போகிறதுக்கு நம்ம அந்த டைம் ஒரு வேளை அந்த எண்ணம் வருது, இந்த கெட்ட பழக்கத்தை யூஸ் பண்ணலாம், அதை பண்ணணும்னு தோணுது அப்படின்னா அப்போ அந்த டைமில் தான் அதிகமாக அப்பா நினைவில் இருக்கணும். ஏன்னா இப்போ யாராச்சும் சரீரம் விட்டுட்டாங்க அப்படின்னா இப்போது அவங்களோட பாடியை எடுத்துகிட்டு போகும்போது அந்த பாடியோட தலை வந்து வீட்டு பக்கம் இருக்கும், அந்த கால் வந்து அந்த சுடுகாட்டு பக்கம் இருக்கிற மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் அங்கே போன உடனே அங்கே வந்து ஹரிச்சந்திரன் அந்த சிலை இருக்கும். அந்த சிலைக்கு கிட்ட கீழே வச்சுட்டு அப்படியே திருப்பிடுவாங்க. அந்த தலை வந்து சுடுகாட்டு பக்கமும் இது வந்து கால் வந்து இந்த பக்கமும் இருக்கிற மாதிரி மாற்றிடுவாங்க. இதெல்லாம் என்ன எதோட நினைவுனா, நம்ம இங்கே நம்மளோட புத்தி ஃபுல்லாக வந்து நம்ம இப்போது வீட்டு பக்கம் மட்டும்தான் இருக்கணும். கால் இங்கே இருக்குது, அவ்வளோதான், இந்த பூமியில் இருக்கிறோம். ஆனால் வந்து புத்தி மட்டும் நம்ம வந்து நம்மளோட வீட்டில் மட்டும்தான் இருக்கணும். நம்ம சதோபிரதானம் ஆகணும், சத்தியுகத்துக்கு வரணும், இதே தான் இருக்கணும். இப்படி இருக்கும் போது தான் நம்ம உண்மையாக அங்கே வந்து போக முடியும். இந்த பக்தி இதை வந்து சில பேர் வீட்டில் வந்து பக்தியெல்லாம் இப்போ பண்ணுறதே இல்லை அப்படின்னு ஏன் இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கீங்கன்னு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்காக வந்து நம்ம வந்து பக்தி பண்ணுற மாதிரி நடிக்கலாம். ஆனால் வந்து புத்தி வந்து அப்பாவோட நினைவில் இருந்துக்கிட்டே அவங்களுக்காக பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஆனால் வந்து ஒரு டைம் வரும், அவங்களும் வந்து எல்லோரும் புரிஞ்சுப்பாங்க. எப்போ வந்து ஏன்னா அவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க, பக்தி செய்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க, ஞானத்தில் இருக்கவங்க ரொம்ப கம்மியான பேர் தான். எப்போது ஞானத்தில் இருக்கிறவங்களும் அதிகமாக ஆகிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கும் ஒரு கவர்ச்சி ஏற்பட்டு அவங்களும் வந்து இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிருவாங்க.
அப்பா வந்து வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, மனம் மற்றும் புத்தியை வந்து வீணானவைகளிலிருந்து விடுவித்து பிராமண சமஸ்காரத்தை உருவாக்கக்கூடிய ஆட்சி செய்பவர் ஆகுக. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த ஒரு சிறிய வீண் விஷயம், வீணான சூழ்நிலை அல்லது வீணான காட்சியின் பிரபாவம் முதலில் மனதில் ஏற்படுகிறது. பிறகு புத்தி அதற்கு உதவி செய்கிறது. மனம் மற்றும் புத்தி ஒருவேளை அதன்படியே நடந்து கொண்டே இருந்தால் சமஸ்காரம் உருவாகி விடுகிறது. பிறகு பிராமண சமஸ்காரம் அல்லாது விதவிதமான சமஸ்காரம் தென்படும். எந்த விதமான வீணான சமஸ்காரத்துக்கும் வசமாகுவது தனக்குத்தான் யுத்தம் செய்வது ஆகும். அடிக்கடி குஷி மறைந்து போவது இவை சத்திரிய நிலையின் சமஸ்காரம் ஆகும். பிராமணன் என்றால் ஆட்சியாளர், அதாவது வீண் சமஸ்காரத்திலிருந்து முக்தி ஆவர்கள், பிரவேசம் ஆக மாட்டார்கள். அதாவது அந்த சமஸ்காரம் வந்து தேவையில்லாத தலைகீழான சமஸ்காரத்துக்கு நம்ம அடிமை ஆகக்கூடாது. எந்த ஒரு சமஸ்காரத்துக்கும், அதாவது நம்ம பிராமணர் சமஸ்காரம் இல்லாதது எந்த ஒரு சமஸ்காரமும் நம்ம அதுக்கு வந்து அடிமை ஆகக்கூடாது. அப்படி அடிமை ஆகிட்டோம்னா அப்புறம் அது வந்து நம்மளை வந்து பயமுறுத்தும், நம்மளை வந்து கவலைப்பட வைக்கும். அந்த மாதிரி நம்ம யுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி யுத்தம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம சத்திரியராக ஆகிடுவோம், நம்ம சத்தியுகத்துக்கு வர முடியாது அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஸ்லோகன் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, யார் திட உறுதிமொழியினால் அனைத்து பிரச்சனைகளையும் எளிதாக கடக்கிறார்களோ அவர்களே மாஸ்டர் சர்வசக்திவான். உறுதிமொழி, நம்ம வந்து உறுதியாக இருக்கணும், இப்படி தான் நம்ம வந்து இருக்கணும், அந்த மாதிரி எண்ணங்களை உறுதியாக, அந்த எண்ணங்கள்லேயே உறுதியாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்க வந்து எப்படிப்பட்ட பிரச்சனையாக வந்தாலும் சரி அதை ஈஸியாக கடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கவங்க தான் மாஸ்டர் சர்வசக்திவான் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ரகசியங்கள் எல்லாத்தையும் புரிய வச்சு தீய பழக்கங்கள்லேருந்து தெய்வீக பழக்கம் உள்ளவர்களை எங்களை மாற்றிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.